Hi hello PFA, welcome back. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு வில்லேஜ் வைப்பில் வந்துட்டு ஒரு fishing vlog பண்ண போகிறோம். இதில் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறது வந்துட்டு நம்ம பையன் தான். போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வாங்க இது எப்படி fishing பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிஎஃப்ஏ இதில் வந்துட்டு நம்ம ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு சுளுக்கின்னு சொல்லுவாங்க. பாருங்க, அப்படியே இந்த மேலே வந்துட்டு ஒரு கட்டையில் கூராக ஒரு கம்பி மாதிரி இருக்குங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஆணி மாதிரி, ஆணி மாதிரி தான்டா.
ஆமாங்க.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஎஃப்ஏ இந்த fishing எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். அவன் வந்துட்டு ஒரு டார்ச் லைட் வந்துட்டு தண்ணி கம்மியாக இருக்கிற இடத்துல வந்துட்டு அடிச்சிட்டு இருக்கான் fishing. அந்த நேரத்தில் நீங்கள் வந்துட்டு மீன் கரை ஓரத்தில் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவன் கையில் வச்சுருக்க எக்யூப்மெண்ட்ஸ் வந்துட்டு ஒரு சுளுக்கி அப்படிங்கிற ஒரு இது கூர்மையான ஒரு இது வச்சுருக்கான். அதை வச்சுட்டு அது மேலே குத்தி ஈஸியாக அந்த மீனை பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கான். வாங்க வீடியோவில் fishing பிடிச்சிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். பிஎஃப்ஏ நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்த சைடு ஓரம் அப்படிலாம் லைட் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு fishing மாட்டோம் அப்படின்னு நம்ம அவர்கிட்டே கேட்போம், அவர் சொல்லுவார். பிஎஃப்ஏ இப்போ வந்துட்டு நான் வீடியோ பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு வந்துட்டு மீன் பிடிக்கிற ஒரு ஆர்வத்தில் இங்கேருந்து பக்கத்தில் ஒரு 100 மீட்டர் தாண்டி போயிட்டான். நாங்கள் வீடியோ பேசிக்கிட்டு இருந்தோம், அதுக்குள்ளே அவன் போயிட்டான். வாங்க நான் அவனை தேடி கண்டுபிடிச்சிட்டு மீன் பிடிச்சிங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் காட்டுறேன். எப்படியும் பிடிச்சிருக்க மாட்டான், நான் போனதுக்கப்புறம் தான் ட்ரையே பண்ணுவான் அவன். பார்க்கலாம். பிஎஃப்ஏ அவனை தேடி கண்டுபிடிச்சிட்டேன். பக்கத்தில் வந்துட்டான். ஏதோ ஒன்று பிடிச்சிருக்கான் கண்டிப்பாக தெரியுது. வாங்க என்ன பிடிச்சிருக்கான்னு தெரில, ஆனால் வாங்க பார்க்கலாம். பயங்கரமாக வச்சுருக்கேன். ஏய் என்னடா அது? சரி இருங்க உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன். என்னடா அது? நண்டு பிடிச்சிருக்காங்க மகளே. இது என்ன நன்றா அது? சேப்பு காலா?
ஆமாங்க.
இது எப்படி பிடிச்ச நீ இப்போ?
கையாடு
கண்டிப்பாக அந்த நண்டு நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோங்க. பிஎஃப்ஏ இப்போ வந்துட்டு நம்ம ஃப்ரெண்டு வந்துட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு நண்டு பிடிச்சிருந்தாரு. அந்த நண்டை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு தண்ணியிலே விட்டோம். அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அது எப்படி பிடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்கிட்ட கேட்கலாம் வாங்க.
பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து நம்மளுக்கு நண்டு மாட்டிக்கிட்டு நண்டை பிடிச்சி வந்துட்டாங்க. நாங்கள்
இப்போ வந்து மீன் பிடிச்சி காட்ட மாட்டேன் கடைசி வரைக்கும்.
மீன் இருந்தால் தாங்க பிடிக்கிறது. மீன் இல்லாமல் நீங்கள் நம்மளுக்கு வந்து நண்டு மாட்டிருக்காப்புல.
இப்போ வந்து மீன் பிடிச்சி காட்டுவியா காட்ட மாட்டியா?
வாங்கன்னா அடுத்த வீடியோவில் போட்டு வெட்டுறேங்க, பிடிச்சி வெட்டுறேங்க. ஓகே தானே?
நம்ம சேனல் யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்.